சரிங்க சார், வந்து பார்த்துட்டு போகிறேன். இல்லை முதலமைச்சர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், அதை தான் சார் காசு எடுக்க வர நேரத்தில் அப்புறம் அவங்க நீங்கள் போயிட்டு அந்த சிலிப்பில் ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. நான் அப்போ போய் வந்து தான் வந்தேன். எனக்கு 10 ரூபாய் வேணாம், அதுதான் சொல்லிட்டு போகிறேன். நான் 2 மணி இல்லை 3 மணிக்கு வந்துடுறேன். இங்கே தான் பாண்டியில் தான் இருக்கேன். ஹலோ,
ஆ சொல்லுமா.
சொல்லுப்பா. ஃபோன் இப்போதான்ப்பா சரி பண்ணியே கையில் வாங்கினேன். இப்போ தான் நம்பரே வந்து நம்பர் வந்தால் தெரியலப்பா. வாங்கினது அங்கே பேங்க்கு கிட்ட வந்தேன்.
அண்ணா நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே புரியலம்மா. நீ பண்ணத்தை நேற்று என்ன சொன்னீங்க? 3 மணிக்கு கிளம்பி வாமான்னு.
ஏம்மா நம்பருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ
நம்பரு வந்து இப்போ தான் வந்து நம்பர் வந்து அந்த ஃபுல்லுமே அந்த நம்பரு வந்து எனக்கு மனசில் இல்லை. பேர் தான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன்.
ஆ
நம்பரு தெரியல, எந்த நம்பரு எந்த நம்பருன்னு தெரியாமையே இப்போ போய் துருக்கால போய் மறுபடியும் ஃபோனை கொடுத்து இப்போ எல்லாருமே வந்து பேர் வேறு மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஆ
இப்போ அதுக்கப்புறமா தான் உன் நம்பரை எடுத்து நான் கால் பண்ணேன். நான் நேற்றுக்கு வந்த வேலை எனக்கு முடியல, நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்றதுக்காக முடியல, டோக்கன் போட்டானுங்க.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் காலையில் வந்தேன். அப்புறம் வந்து முதலமைச்சர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்க சொன்னார், வாங்கி வந்து கொடுத்துட்டேன். 2-3 மணிக்கா கால் பண்ணிருக்கிறாங்க. நான் பாண்டியில் தான் இருப்பேன், உனக்கு நான் கால் பண்ணுறேன். சரி, அதுக்கு தான் இப்போ ஃபோன் அடித்தேன். இல்லைன்னா என்ன ஃபோன் அடிக்கக்கூடாதுன்னா சரி இன்றைக்கி தான்.
இல்லை, என்ன கடைசி முடி என்ன பண்ண போகிறீங்கம்மா? கொடுக்க போகிறீங்களா கொடுக்க மாட்டீங்களாம்மா?
புரியல.
கடைசி முடி என்ன பண்ண போகிறீங்க
ஏம்மா இது என்னடா கொடுமை, கொடுக்கறதுக்கு தாம்மா வந்திருக்கிறேன், கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க. அதுதான் சொல்கிறேன்.
நான் என் வேலையை முடிச்சிட்டு உனக்கு நான் கொடுத்துட்டு அவங்களுக்கும் கையில் கொடுத்துட்டு நான் கையெழுத்து கும்பிட்டு எட்ட வருவேன்.
ஆ
கொடுக்கணுன்ற எண்ணம் தான் இப்போ உனக்கு ஃபோன் அடித்தேன்.
ஆ
நம்ம அதனால் பேச வேண்டிய இடத்துல இல்லை. நான் ஆனால் பாண்டியில் தான் இருப்பேன். எனக்கு நான் வேலை முடிஞ்ச உடனே மணி விட்டாமல் உனக்கு நான் கால் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன்.
எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க?
மணி கணக்கு தெரியாது, ஏன்னா 2-3 மணிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எனக்கு வந்து 2 ஆகலாம், இல்லை முன்கூட்டியே ஆகலாம், இல்லை 3 மணின்றது மேலேயும் ஆகலாம். அதனால் மணி கணக்கு சொல்ல முடியல.
ம்
ஏன்னா நான் ஒரு 10 ரூபாய் கேட்டு வந்திருக்கிறேன்.
ம்
அதனால் வந்து எனக்கு 2-3 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு இருக்கிறாங்க. நான் வந்து வேலை முடிஞ்ச உடனே உனக்கு நான் கால் பண்ணுறேன். சரியா?
நேற்று ஃபோன் பண்ணதுன்னு நம்பலை, இன்றைக்கி நம்பின்னு இருப்பா.
ஏம்மா நீ நம்பி தான் ஆகணும். ஏன்னா முடியலைன்னா முடியலை மணி விட்டாம்மா இது போல் ஆகி போச்சுன்னு சொல்லுவேன். இது நம்ம வேலை முடியுது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு உனக்கு நான் கால் பண்ணுறேன்.
நான் நீ சொல்லத்தான் நான் கேட்டுன்னு வரேன். 4 மாசமாக கேட்டுன்னு வரேன். 4 வருஷமாக நான் கேட்டுன்னு தான் நான்.
இல்லை இல்லைப்பா, முடிச்சு கொடுக்குறேன், முடிச்சு கொடுக்குறேன்ப்பா, முடிச்சு கொடுக்குறேன்.
அதுதான் சொல்கிறேன். கடைசி முடி என்ன பண்ணதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு.
முடிவெல்லாம் இல்லைப்பா, இது நல்ல விஷயம்தான், ஆரம்பம் தான், முடிவு கிடையாது.
ஆமாம், நல்ல விஷயந்தான். நேற்று என்ன சொன்னா 3 மணிக்கு கண்டிப்பாக வாங்கம்மா, நான் கிளம்பி வந்தேன் என்ன ஆகத்த.
அதனால இரு ஏம்மா, நான் பேச வேண்டிய இடத்துல இல்லைம்மா. நான் இங்கே இதில் வெளியில் இருக்கிறேன், பேங்க்கில் இருக்கிறேன். அதனால் வந்து நம்ம என் வேலை முடியுதுன்னு வந்தேன், வேலை முடியுது, கொஞ்சம் வந்து
ஆ நீங்கள் கரெக்டாக ஃபோன் பண்ணுங்க, அப்புறம் தான் தெரியுது. அப்புறம் தான் சொல்லுங்கள்.
ஃபோன் பண்ணிட்டேன்ப்பா.
சரி விடுங்க.
வேலை முடித்த உடனே ஃபோன் பண்ணுறேன். டைம் சொல்ல முடியாது, ஃபோன் பண்ணுறேன்.
நீ டைம் நீ என்ன சொல்ல போகிற? நீ இப்போ நீ ஃபோனும் பண்ண மாட்டேங்கிறதோட சரி, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணுவ அதோட சரி, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவ நீ செல்லை. நீ பண்ணுங்க, நீ எதாவது பண்ணுங்க, வைங்க.
ஏம்மா ஃபோனு சரியில்லைன்னு உன்கிட்ட.